அடுத்தபடியாக ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண கர்நாடக ஐயா கடைசி பேச்சாளராக, இறுதி பேச்சாளராக பேச வருகிறார். வருக வருக என வரவேற்கிறோம்.
எக்கருத்தை எதன் எதன் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. பெற்ற பொழுதினிலும் பெரிது உவப்பர் பெற்றோர் பெற்றது உற்றதாய் உலகுக்கு எனின். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நான் பேசி கருத்தை தெரிவிக்கிறதுக்கு நேரம் இல்லை. என்னுடைய உருவாக்கங்களை பொதுமக்களாகிய உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதை பார்த்து என்னை தொடர்பு கொண்டு சரியான நியாயமான பலனை நீங்கள் பெற வேண்டும். இதை பார்த்தீங்களா? இது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள். இந்த மரங்களுக்கு உரமிட்டு தண்ணி ஊத்துனாவே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அநேகமான தோஷங்கள் அகன்றுவிடும். நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரம் தீமை செய்யக்கூடியதாக இருந்தாலும் அதுவும் தவிர்க்கப்பட்டுவிடும். கோச்சார கிரகங்கள் தீமை செய்யும் நிலையில் இருந்தாலும் அதுவும் தவிர்க்கப்பட்டுவிடும். ஆகவே இந்த சென்னிமலையிலிருந்து விஜயமங்கலம் போற வழியில மாடுகட்டிப்பாளையம் அப்படிங்கிற கோவில் இருக்கு. அந்த கோவில் வனத்துல இந்த 27 நட்சத்திர மரங்கள் இருக்கிறது. அந்த கோவில் 300 வருடத்துக்கு முதல்ல வாழ்ந்த ஒரு பெண்மணியின் சமாதி கோவில். நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த கோவில் வனத்துக்கு வந்து இந்த மரங்களுக்கு உரமிட்டு தண்ணி ஊத்துனாவே அநேகமான தோஷங்களை, அநேகமான கிரக தீமைகளை தவிர்த்துக் கொள்ளலாம். குரு பலமும் சனி செவ்வாய் ராகு கேது பலமும். இப்போ குரு பலம்தான் ஒரு மணமகனுக்கோ மணமகளுக்கோ நன்மையை செய்யுமா அப்படின்னா அது மட்டுமல்ல, சனி செவ்வாய் பலமும் ராகு கேது பலமும் நன்மையை செய்யும். அப்போ சந்திரனுக்கு கோச்சாரத்துல 3, 6, 11 சனி செவ்வாய் ராகு கேது வரும் பொழுது லக்னத்துல ராகு 7ல கேது இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் அமோகமாக வாழ்வார்கள். அதே போல 2, 4, 7, 8, 12 செவ்வாய், இன்னும் பாவகிரகங்களான சனி போன்றவைகள் இருந்தாலும் அவர்களுக்கு உண்டான கோச்சார ரீதியிலோ அல்லது ஜாதகத்திலேயோ அவர்கள் 3, 6, 11ஆம் பாவகத்தில் இருந்து அந்த மாதிரி சூழல்ல அவர்களுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கும் போது அந்த மணமகளுக்கும் மணமகனுக்கும் திருமணம் செய்து வைத்தாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். பெற்றோர்களே, மணமக்களே, இது போன்ற விவரங்களை கவனத்தில் நீங்க எடுத்துக்கணுங்க. உங்களுடைய அமைதியான வாழ்க்கைக்கு இது பேருதவியாக இருக்கும். இப்ப பாத்தீங்களா, இந்த ஜாதகத்துல இந்த கிரகம் லக்ன பாவகத்திலிருந்து இத்தனாவது பாவகத்துல இருக்குது, அப்படியே அது இருந்தாலும் இவ்வளவு சதவீதத்துல இருக்குது அப்படிங்கிற விவரம் எல்லாம் இதுல இருக்கும். இதே போலத்தான் இதுலயும் அப்படித்தான் இந்த ராகு கேது செவ்வாய் தோஷம் எல்லாம் இருக்குதா, அப்படியே இருந்தாலும் அது இவ்வளவு சதவீதத்துல இருக்குது, இது திருமண வாழ்க்கையை பாதிக்காது அப்படின்னு எழுதியே வச்சிருக்கிறார். இது போன்ற ஆதாரமான ஜாதகங்கள் நூற்றுக்கணக்கில் என்னிடம் இருக்கிறது. அப்போ இந்த கிரகம் சனி மேசத்துல நீச்சம் அப்படின்றாங்க. ஆனா சனி மேசத்துல 10வது பாகையின் நிறைவில 11வது பாகையின் துவக்கத்துல இருந்தால்தான் பரம நீச்சம். இதே அஸ்வினி 1ஆம் பாதத்துல 1வது பாகையில் இருந்தா அற்ப நீச்சம். அப்போ இதையெல்லாம் கவனத்துல எடுத்துட்டு பலனை தீர்மானிச்சு தெரிவிச்சு பொதுமக்களை வழி நடத்த வேண்டும் ஜோதிடர்கள். அதே மாதிரி பொதுமக்களும் இது போன்ற ஜோதிடர்களை நாடி வந்து யதார்த்தமான கருத்துக்களை தெரிந்து உண்மையான வாழ்க்கையை, நேர்மையான வாழ்க்கைக்கான வழிவகையை தெரிந்து அனுபவித்து வாழ வேண்டும் என்பதே என்னுடைய அவா. இதுல இது பாத்தீங்களா, 10,025 வருடத்துக்கு முன்னால் நமது முன்னோர்கள் இந்த நவகிரகங்களின் தாக்குதலுக்கு இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் ஒன்று நன்மையை பெறுகிறது அல்லது தீமையை பெறுகிறது என்பதை தெரிவித்துள்ளார்கள் நமது முன்னோர்கள் 10,025 வருடங்களுக்கு முன்னால். இது பாத்தீங்களா, இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா அந்த ரங்கம்மா தேவி கோயில், அந்த ரங்கம்மா தேவியினுடைய ஜாதகம் தான் இது. இது வந்து 1740வது வருஷத்துல பிறந்தது. இப்போ இந்த மாதிரி ஜாதகம் அமைச்சிருவேன் நான். இதுல அமைச்சிட்டா இந்த பாவகத்திலிருந்து இந்த கிரகம் இத்தனாவது பாவகத்துல இவ்வளவு சதவீதத்துல தான் இருக்குது அப்படிங்கறத என்னால உறுதியாக தெரிவித்து அவர்களுக்கு நல்ல நிலையை உருவாக்கி தர இயலும். இது பாத்தீங்களா, இப்ப சொன்னீங்களா உச்சத்தை பத்தி, அதே போலதான் ஒரு கிரகம் உச்சம், நீச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் அப்படின்னு பொதுவா இந்தந்த ராசியில இருந்தா அப்படின்னு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அது இந்த பாகையிலிருந்து இந்த பாகை வரைக்கும் தான் ஒவ்வொன்றும் இருக்குது அப்படின்னு கிட்டத்தட்ட அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான நிறங்கத்திலேயே நான் வரைஞ்சி வச்சிருக்கிறேன் இந்த சக்கரத்துல.
இப்போ பாவகம் அப்படின்னு இந்த ஜோதிட துறையில இருக்குது. அப்போ இந்த பாவகத்தை பத்தி இன்னைக்கு பேசுறவையில் தெரிவிக்கிறவையில இல்ல. அதுலயுமே இந்த வின்சிட்டி பாவக ஸ்புடம், சதாசிவம் ஐயா பாவக ஸ்புடம், மாதேஸ்வரன் ஐயா பாவக ஸ்புடம், இன்னும் இருக்கின்ற பாவக ஸ்புட புத்தகத்தில் எல்லாம் சரியான பாவக கணிதத்தை அவர்கள் தரவில்லை. ஏனென்றால் ஒரு பாவகத்தின் விரிவு இரு பக்கமும் ஒரே அளவில் இருக்க வேண்டும். அப்படி இல்லைங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பாவகத்தை மாத்தி அமைச்சாதான் எல்லா பாவகத்தின் பலனையும் சரியாக பொதுமக்களுக்கு தெரிவிக்க இயலும். அது என்னால் இயலும். அதே மாதிரி இந்த பாதத்துல புஷ்கர நவாம்சம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த புஷ்கர நவாம்ச பாதத்துல கிரகமாகட்டும் லக்னமாகட்டும் 6001வது பாகையின் துவக்கத்துல இருந்தால்தான் 100% புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறத இதுல என்ன ஆதாரத்தோட தெரிவிக்க இயலும். இது பாத்தீங்களா சோடச வர்க்கம்னு இன்னைக்கு வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர்ல 16 பக்கத்துல 16 சக்கரங்களை அமைச்சிருப்பாங்க. ஆனா ஒரே பக்கத்துல 16 சக்கரத்தை நான் அமைச்சிருக்கிறேன். இதுல எப்படித்தான் சோரம் போகாம பலனை தீர்மானிச்சு என்னால தெரிவிக்க இயலும். ஒரே பக்கத்தை பார்த்துட்டேன். இது போல இது பாத்தீங்களா, இது ஒரு மணமகனின் மணமகளின் ஜாதகம். ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் இந்த சக்கரத்துல வரைஞ்சு ஒரு லக்னத்துக்கு இன்னொரு லக்னம் மறையாம இருக்கணும், ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி மறையாம இருக்கணும், ஒரு சுக்கிரனுக்கு இன்னொரு சுக்கிரன் மறையாம இருக்கணும். இதுவே அடிப்படையில் நாம எதிர்பார்க்கக்கூடிய திருமண பொருத்தத்துக்கு அவசியமானதாகும். இது போன்ற நவீனமான முறையில என்னால பொதுமக்களை நல்ல வழியில யதார்த்தமான நன்மையை அனுபவிக்க செய்ய இயலும். இதை பார்த்தீங்களா, நடைமுறை வருடம் அப்படிங்கிறது 365.25 நாள், திசை வருடம் அப்படிங்கிறது 360 நாள். அப்போ ஒரு வருஷத்துக்கு இந்த திசை வருடத்துக்கு உண்டானது 5.25 மணி நேரத்தை நாளை குறைக்கணும். அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு 10.5 மணி நேரத்தை குறைக்கணும். அதே போல ஒரு நாளைக்கு 21 நிமிஷத்தை தான் குறைக்கணும். ஒரு மணிக்கு 52.5 வினாடியை குறைக்கணும். இப்படி குறைச்சி அதை வரக்கூடிய சமாச்சாரத்தை கூட்டி அதை கொண்டு வந்து தசாபுத்தி அந்தரத்தில் வச்சு கழிச்சு அந்த தசாபுத்தி அந்தரத்தை தீர்மானிச்சு தெரிவிச்சா அந்த தசாபுத்தி அந்தர பலன் தவறாது. அது போன்ற ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. இன்ன பாகையில் இந்த கிரகம் இருந்தா இன்ன நட்சத்திரத்தில் இத்தனாவது பாதத்தில் தான் இது இருக்கும் அப்படிங்கிற அட்டவணை இது தெரிவிக்கும்.
இது பாத்தீங்களா, இந்த ஜாதகத்துல 2ல செவ்வாய் 20% தான் இருக்குது. ஆனா இந்த 12 கட்டத்துல 2ல செவ்வாய்ங்கிறது மட்டும்தான் தெரியும். அப்ப இந்த சக்கரத்தில் அமைக்கும் பொழுது அதனுடைய யதார்த்தம் என்னங்கிறத என்னால நிரூபிச்சு உங்களுக்கு ஆதாரபூர்வமாக ஆறுதலான கருத்தை தெரிவித்து உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய மகனுடைய வாழ்க்கையை, மகளுடைய வாழ்க்கையை அமைதியாகவும் ஆறுதலாகவும் நீங்கள் நடத்த வழி வகை செய்வேன். ஆகவே என்னை தொடர்பு கொண்டு என்னுடைய விவரத்தை தெரிவிக்கிறேன். ஈரோடு பெருந்துறை விஜயமங்கலம் கருணாகரன். என்னுடைய அலைபேசி வரிசை எண் 88 70 53 10 83. நேரத்தை கருதி என்னுடைய தெரிவிப்பை நிறைவு செய்திருக்கிறேன். என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கே. தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாக கொள்வர் பயன் தெரிவர். அனைவருக்கும் நன்றிங்க.
KP ஆறுமுக அவர்கள் விரைந்து வந்து கருணாகர ஐயாவுக்கு பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறோம். ஒரு சிறப்பிக்க கைதட்டுங்க.
உலகமே வியக்கக்கூடிய அளவிலே ஜோதிட சம்பந்தமான மற்றும் வாழ்க்கை சம்பந்தமான உருவாக்கங்கள் என்னிடம் இருக்கின்றன.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. வருங்காலத்தில் எல்லாத்தையும் கொடுப்போம்.